ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா என்கிற தொடரில் இது பதினேழாவது பதிவு. இதில் நாம் பகவத்கீதையின் ஆறாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். ஆத்ம சம்யம யோகா. சம்யம்னா இந்த ஆத்மாவை அடக்குதல், வழிமுறைப்படுத்துதல்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். நாங்கள் இந்த ஆத்மாவை எப்படி வழிமுறைப்படுத்தலாங்கிறத சில டெக்னிக்கெல்லாம் சொல்ல போகிறார். இப்போ சொல்ல போகிற ஸ்லோகமெல்லாம் இவரோடது. பகவான் வாச்ச, பகவான் சொல்கிறார். நம்ம ரொம்ப இதில் வந்து மொத்தம் நாற்பத்தி ஏழு ஸ்லோகம் இருக்குது. ஆனால் நாம் மூன்று ஸ்லோகங்களை மாத்திரம் பார்க்க போகிறோம். இவைகளெல்லாம் ரொம்ப பிரயோஜனம் உள்ளவையாக இருக்கும் நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் புரிஞ்சுது. முதல் ஸ்லோகம் இது. ஸ்ரீ பகவான் உவாச்ச அனாஸ்ருத கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யஹ ச சந்நியாசி ச யோகி ச ந நிரக்னிஹ ந சாக்ரியஹ. அனாஸ்ருத கர்மபலம் காரியம் கர்ம கரோதி யஹ ச சந்நியாசி ச யோகி ச ந நிரக்னிஹ ந சாக்ரியஹ. நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். அனாஸ்ருத கர்ம பலம். அனாஸ்ருதம் அதை சார்ந்து இருக்கிறது, அதை நம்பி இருக்குது. நமக்கு ஏதோ நம்ம செய்கிற காரியத்துக்கு பிரயோஜனம் வரப்போகிறது, பலன் வரப்போகிறதுன்னு நம்பி இருக்கிறது ஆசிரிதம். நான் அனாசிரிதம்னா அதெல்லாம் க அதை பற்றி கவலைப்படாது, கவலைப்படுறதில்லை. நம்ம காரியம் செய்கிறோம், பலன் கிடைக்கும் அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறது, அது நடக்க போகிறது நடக்க போகிறதுன்னு இருக்கிறது, அதான் ஆனா அதான் அனாசிரிதம். இல்லை இல்லை இது கிடைக்க போகுது அப்படின்னு செய்கிறது தான் ஆசிரிதம். அனாசிரித கர்மபலம் காரியம், அது செய்கின்ற செயல்களுக்கு பலனை சார்ந்திராமல் யார் ஒருத்தன் அனாசிரித கர்மபலம் காரியம் கர்ம கரோதி, காரியம் கரோதி கர்ம கரோதி, காரியங்களை செய்கிறான், கர்மங்களை செய்கிறான். அதான் அது அர்த்தம். காரியம்னா என்ன, கர்மம்னா என்ன? காரியம் அப்படிங்கிறது தான் என்னதுன்னா, இந்த இது உலகத்துக்கோசரம் சில செய்யணும் அப்படின்னு இவன் மேலே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், அதெல்லாம் காரியம். புரிஞ்சுங்களா? நான் ஆஃபீஸுக்கு போகணுன்னு இருக்கும், அதுக்கு ஒரு காரியம். இதை தான் தானாகவே சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, நான் இதுக்குள்ளே நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை படிக்கணும்னு அவராகவே ஒரு நியமனம் போட்டுருப்பார். அப்படி படிக்கிறது ஒரு காரியம். இதெல்லாம் தான் காரியம். அப்புறம் ஆஃபீஸில் வேலை செய்கிறது, இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம்.
சொசைட்டிக்கோசரம் செய்கிறது, தன்னுடைய வாழ்வாரத்துக்கோசரம் செய்கிறதெல்லாம் காரியம்னு புரிஞ்சுக்கலாம். கர்ம கர்மங்கிறது உங்கள் ட்ரெடிஷனில் என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்யணுமோ எல்லாம் சடங்குகள் முக்கியமாக வச்சுக்கலாம். புரிஞ்சுட்டா? இது உங்கள் குலத்தில் எப்படி இருக்கும், பிறந்த நாள் அன்னைக்கு இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சடங்குகள் இருக்கும். கல்யாணம் இப்படி பண்ணணும்னு இருக்கும். இது மாதிரி இதெல்லாம் நம்ம மேலே நம்ம நம்ம குல பழக்கத்தில் இருக்கிறது. இதெல்லாம் செய்கிறது கர்மம். இவற்றை எல்லாம் இந்த மாதிரியான காரியங்களையும் இது மாதிரியான கர்மங்களையும் செய்தற்கான செயலுக்கான பலனை சார்ந்திராமல் கரோதி யார், யஹா யார் கரோதி செய்கிறானோ, அதான் அர்த்தம். அனாசிரித கர்மபலம் காரியம் கர்ம கரோதி யகா. கரோத்தின்னா சொன்னேன் செய்கிறானோ, யகா யார் இப்பார் செய்கிறானோ, ச யோ ச சந்நியாசி ச யோகி ச. ச சந்நியாசி, அந்த ஆசாமியே சன்னியாசி, அந்த ஆசாமியே யோகி அப்படின்னு சொல்லியிருக்கார். சன்னியாசின்னா என்ன, யோகின்னா என்ன, நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சன்னியாசி சில காரியம் செய்கிறான், இதற்கான பிரயோஜனம்லாம் இருக்குது, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஆ வேறு யாருக்காக கொடுத்துருங்கோ அப்படின்னு சொல்கிறது, இதுதான் சன்னியாசி. ஆனால் எனக்கு தெரியும் நான் செய்கிற காரியத்தினால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரியும், ஆனால் அவைகளை தனக்காக வைத்து கொள்ளாமல் மற்றவர்களுக்காக கொடுத்து விடுவது சன்னியாசி. இந்த மாதிரி சில ட்ரஸ்டெல்லாம் இருக்குது, அவெல்லாம் ஒரு ஒரு பெரிய ஃபண்டை ஏதோ ஒரு இடத்துல போட்டு அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டை யாருக்கும் உதவியாக போட்டுன்னு விட்டுருவாள். ஆனால் அவளுக்கு தெரியும் கர்ம பலன் எது, கர்ம பலன் எது என்று தெரியும். ஆனால் அந்த பலன் வேண்டான்னு சொல்லாமல் அது வேண்டாம் என்று அவற்றை மற்றவர்களுக்கு கொடுப்பது சன்னியாசி. யோகி யாரு? இந்த ஆசாமிக்கு தான் செய்கிற செயல்களினால் காரியங்களினால் என்ன பலன் என்னன்னு அது கூட தெரியாது, புரியல பொதுவாக. ஆனால் அந்த பலன்களின் மேல் இவன் சார்ந்து இருக்கலைன்னு முன்னாடி முன்னாடியே சொல்லிட்டோம். ஸோ அவைகளை அவைகளை அவைகளும் இவருக்கு தேவையில்லை, மற்றவர்களுக்கு கொடுத்து விடுவது. அவன் சந்நியாசி, அவன் யோகி. ஆ யோகிக்கும் சன்னியாசிக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, கர்ம பலன் தான் செய்கின்ற காரியங்களிற்கான பலன் என்ன என்பதை தெரிந்து அதை மற்றவர்களுக்கு கொடுத்து விடுவது சந்நியாசி. அதை அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது சந்நியாசி. யோகி தான் செய்கிற காரியங்களுக்கு பலன் என்னன்னு கூட தெரியாதவருக்கு, அதை பற்றி கவலையே விட மாட்டார் அவர்.
அதை வந்து மற்றவர்களுக்காக கொடுத்து விடுவது. உதாரணமாக சொல்லணும்னா, இந்த யோகக்ஷேமத்துக்காக, இந்த உலகத்தோடைய க்ஷேமத்திற்காக நான் தினமும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுவேன் அப்படின்னு அவர் மட்டும் சொல்லிகிட்டு இருக்கார். அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்கிறதுனால என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னு அவருக்கு தெரியாது. ஏன்னா நிறைய இருக்குது, என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு நிச்சயமாக அவருக்கு தெரியாது. ஆனால் இது இதையெல்லாம் நான் உலக நலத்திற்காக நான் அவற்றை விட்டு கொடுக்கிறேன் என்பது சன்னியாசி. ஸோ ச சன்னியாசி ச யோகி ச ந நிரக்னிஹி ந சாக்ரியா. இது ஒரு விசேஷமான விஷயம். ந நிரக்னிஹி பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கேன். அக்னின்னா யஜ்யங்கள் செய்வது, யாகங்கள் செய்வது, இதெல்லாம் அவ ட்ரெடிஷ்னல் ரிக்குவயர்மெண்ட்டாக இருக்கும். இந்த குலத்தில் இருப்பவர்கள் இதெல்லாம் காரியம் செய்யணும், இந்த மாதிரியான சடங்குகள் வைதீக காரியங்களில் அக்னிகின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ நிரக்னிகின்னா அவன் இந்த காரியம் செய்வதில் செய்வதிலிருந்து அவன் தப்பிக்க முடியாது, இதுலேருந்து எக்ஸாம்ட் கிடையாது. அவனுக்கு அந்த காரியங்களையும் பண்ணி தான் ஆகணும். என்ன சார், எனக்கு கர்ம பலத்தை பற்றி இல்லை இன்ட்ரெஸ்டே கிடையாது, நான் எது காரியம் செய்யணும் அப்படிங்கிற நினப்பு வரக்கூடாது. அதுக்காகத்தான் சொல்லப்படுகிறது. அவன் அவன் குலவழி குல அவனுடைய குல வழக்கங்கள் என்னவோ அவற்றிலிருந்து அவனுக்கு விடுப்பு கிடையாது, அவன் செய்தான் இருக்கணும். சாக்ரியா ச அக்ரியா. அக்ரியானா பேசாம ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறது. அக் அக்ரியானா ஆமாம், நான் தான் நான் செய்ய போகிற காரியத்துக்கு எனக்கு ஒரு பலனும் கிடைக்க போகிறதில்ல அப்படிங்கிற போது நான் ஒன்றுமே செய்யாமல் இருக்கலாமே அப்படின்னு தோணலாம். ஆஹ, நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய கடமைகளை அவற்றையும் ஆற்ற ஆற்ற வேண்டும். விடுதலை கிடையாது, அவன் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அது கர்ம பலம் கருதாமல் யார் தன்னுடைய காரியங்களையும் கர்மங்களையும் ரெண்டுக்கும் புரிஞ்சு புரிய வச்சுட்டேன். காரியம்னா என்ன, கர்மம்னா என்ன சொல்ல செய்கிறானோ அவன் தன்னுடைய குலவழக்கப்படி செய்ய வேண்டிய கர்மங்களிலிருந்து அவனுக்கு விடுப்பு கிடையாது. அதே சமயத்தில் காரியம் இந்த உலகத்துக்காக இந்த சொசைட்டிக்காக என்னென்ன காரியங்களை செய்கிறோம் செய்ய வேண்டுமோ அவற்றிலிருந்தும் விடுப்பு கிடையாது என்பது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போ நாம் திடீர்னு சரி நம்ம மூணு ஸ்லோகம் சொன்னேன், நாலு ஸ்லோகம் சொன்னேன்னா ஞாபகம் இல்லை, முப் முப்பதாவது ஸ்லோகத்துக்கு போவோம். இது விசேஷமான ஸ்லோகம், நம்மளால் ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். யோ மாம் பஸ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஸ்யதி தஸ்யாஹம் ந பிரணஸ்யாமி ச ச மே ந பிரணஸ்யதி. யோ மாம் பஸ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஸ்யதி தஸ்யாகம் ந பிரணஸ்யாமி ச மே ச மே ந பிரணஸ்யதி. இந்த இடத்துல என்ன அர்த்தம்னு பார்த்துக்கலாம். யோ யார், மாம் என்னை, கிருஷ்ணன் சொல்கிறார், பெருமான் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. காட் சேயிங் ஸோ யோ மாம் யோ மாம் பஸ்யதி சர்வத்திர, சர்வத்திரன்னா எல்லா இடத்திலும் என்னை அவன் பார்க்கிறான், இருப்பதாக அவன் நினைக்கிறான். விஷ்ணு அப்படிங்கிற திருநாமம் அதான் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அது மாதிரி என்னை எல்லா இடத்திலும் யார் ஒருவன் பார்க்கிறானோ அதே மாதிரி சர்வம் எல்லாவற்றையும் மயி பஸ்யதி என்னிடத்தில் பார்க்கிறானோ. ரொம்ப விசேஷமாக புரியுறதா உங்களுக்கு? எல்லாவற்றிலும் என்னை பார்க்கிறான், அதிலும் என்னிடத்தில் எல்லாவற்றையும் யார் பார்க்கிறானோ. இது பண்ண முடியும்னு நினைக்கிறேன், ப்ராக்டிஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். தஸ்யாகம் ந பிரணஸ்யாமி, பிரணஸ்யாமிலிருந்து அவனிடமிருந்து பிரிகிறேன்னு அர்த்தம். ந பிரணஸ்யாமி அவனிருந்து பிரிவதில்லை நான். தஸ் தஸ்ய அகம் ந பிரணஸ்யாமி, அவனிடமிருந்து அகம் நான், பெருமாள் சொல்கிறான், த ந பிர அவனிடமிருந்து நான் பிரிவதில்லை, எங்கள் பிரிவு இல்லை. அதே மாதிரி ச ச மே ந பிரணஸ்யதி, அதே மாதிரி அவனும் என்னை விட்டு பிரிவதில்லை. எப்படி விசேஷமாக இருக்கு பாருங்க இந்த ஸ்லோகம். இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். நாம் எப்போதும் கிருஷ்ணனோட இருக்கலாம், கிருஷ்ணனும் நம்மோடு எப்போதும் இருப்பான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கொடுக்குற ஸ்லோகம் இது. ஸ்லோகத்தை திருப்பி படிக்கிறேன். யோ மாம் பஸ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஸ்யதி தஸ்யாகம் ந பிரணஸ்யாமி. அவனிடமிருந்து எனக்கு பிரிவு என்பது இல்லைன்னு சொல்கிறார் கண்ணன். தஸ்யாகம் ந பிரணஸ்யாமி ச மே ந பிரணஸ்யதி. அர்த்தமாச்சு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது முப்பத்தி ஓராவது ஸ்லோகம், ஆறாவது சாப்டர், சாரி முப்பதாவது ஸ்லோகம். இப்போ நாம் முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்துக்கு போவோம். சர்வபூதஸ்திதம் யோ மாம் பஜதி ஏகத்வமாஸ்திதஹ சர்வதா வர்த்தமானோபி ச யோகி மயி வர்த்ததே. சர்வபூதஸ்திதம் யோ மாம் பஜதி ஏகத்வமாஸ்திதஹ சர்வதா வர்த்தமானோபி சயோகி மயி வர்த்ததே என்ன அர்த்தம்? சர்வபூதஸ்திதம் மாம், எல்லா உயிரினங்களிலும் இருக்கின்ற மாம் என்னை, யோ யார், பஜதி ஏகத்துவம் ஆஸ்திதா. ஏகஸ்துவம் ஆஸ்திதான்னா ஒரு மன ஒருமுகப்படுத்தப்பட்ட மனத்தோடு தியாயத்தோடும் பஜதி என்னை வழிபடுகிறானோ. நீங்கள் எப்படி வேணா ஸ்லோகம் சொல்லலாம். இந்த உங்கள் காற்றுல இருக்கிற பெருமாளுக்கு விளக்கேற்றி கூட வைக்கலாம், அது கூட பெரிய பஜதி தான், புரிஞ்சுட்டேன்ல. ஆனால் மனசு அதில் முழுசாக ஈடுபட்டு இருக்க வேண்டும், புரிஞ்சுட்டா? நீங்கள் நீங்கள் பண்ணுற அந்த பஜத்தியில் மு மனசு முழுக்க ஈடுபட்டு இருக்க வேண்டும். ஆனால் எந்த நினைப்போட இந்த சுவாமி இந்த பெருமான் இருக்கானே எல்லா உயிரினங்களது உயிரின உயிரி உயிரினங்களிடத்திலும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து என்னை யார் ஒருமுகப்படுத்த படுத்தப்பட்ட ஏகஸ்திதம் ஆஸ்திதா அப்படின்னு வேற நினப்பு கிடையாது. எப்படி பஜிக்கிறான் பஜ என்னை இதனை என்னை வழிபடுகிறானோ சர்வதா வர்த்தமானோபி, சர்வதான எல்லா விதமான வர்த்தமானோபி கண்டிஷன்லேயும் எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட நிலையிலும் அவன் எப்படி இருக்கான்லாம் இல்லை அப்படி இல்லை. அவன் சில சமயம் சந்தோஷமாக இருப்பான், சில சமயம் வருத்தமாக கூட இருக்கலாம், தூங்கிட்டு கூட இருக்கலாம் கூட புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லா சமயங்களிலும் ச யோகி அப்படிப்பட்ட பக்தன், யோகி இந்த இடத்துல பக்தன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட யோகி மயி வர்த்ததே, அவன் என்னில் இருக்கிறான்னே புரிஞ்சுக்கலாம். என்னோடு எப்பொழுதும் என்னோடு என்னோடு எப்பொழுதும் தொடர்பில் இருக்கிறான். வர்த்தத்தைனா தொடர்புன்னு புரிஞ்சுக்கலாம், வர்த்தத்தைனா இருக்கிறான்னு கூட புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட யோகி என்னில் எப்பொழுதும் இருக்கிறான் என்பதுதான் இந்த முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்துக்கு பொதுவான அர்த்தம். சர்வபூதஸ்திதம் யோமாம் பஜதி ஏகத்வமாஸ்திதா சர்வதா வர்த்தமானோபி ச யோகி மயி வர்த்ததே. எப்படிப்பட்ட சந்தோஷமான விஷயம் பாருங்க. ஸோ ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்டு ஒரு தீவிரமாக ரொம்ப வேறு எதிலும் நினைப்பு போகாமல் உங்களுக்கு பிடிச்ச கிருஷ்ணனையோ இல்லை எந்த பெருமாளையோ நீங்கள் பஜ நீங்கள் அவனை வழிபடுங்கள், அந்த பெருமாள் உங்களோட எந்த நிலையிலும் இருப்பான் என்பது தான் இதில் முக்கியமான அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். இது ரொம்ப விசேஷமான ஸ்லோகம். நிறைய பேருக்கு இந்த மனப்பக்குவம் வராமல் இருக்கலாம். ஆனால் யோஜனை பண்ணி பார்த்தா நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்துவ பக்குவப்படுத்தி கொள்வதற்கு ஒரு பிரயோஜனமான ஸ்லோகம் இது.
ஆத்மௌபம்யேன சர்வத்ர சமம் பஸ்யதி யோ அர்ஜுன சுகம் வா யதி வா துக்கம் ச யோகி பரமோ மதஹ. ஆத்மௌபம்யேன சர்வத்ர சமம் பஸ்யதி யோ அர்ஜுன சுகம் வா யதி வா துக்கம் ச யோகி பரமோ மதஹ. அர்ஜுனன் கூப்பிடுறார் அர்ஜுனனை. யோன்னா யார், யார் யோ அர்ஜுன, அர்ஜுனா யார், எந்த ஒருவன் ஆத்ம உபம்யேன சர்வத்திர சமம் பசியதி. ஆத்ம உபம்யேனா தன்னை அவளாக்கின்னு பார்க்குறான். இந் இங்கிலீஷில் எம்பத்தின்னு சொல்லுவான். யாரோ ஒரு கஷ்டம் சொல்கிறான்னா அவன் எப் அவ அவன் மனசு அவளாக நம்ம இருந்து பார்க்கணும். அவன் இந்த கஷ்டம் ஏன் அவளுக்கு வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ புரிஞ்சுக்கிறதுக்கோ புரிஞ்சுக்கிறதுக்கோசரம். இது கஷ்டம்னு இல்லை, அதான் சுகம் வா எதிவா துக்கம்னு வேறு போட்டிருக்கார். அந்த ஆசாமி சுகத்தில் இருக்கிற போது அவனாக நீங்கள் அவனாக நீங்கள் மாதிரி யோசித்து பாருங்கள், என்ன விதமான சுகம் அது நீங்களும் சுகம் அனுபவிப்பீங்க. அதே சமயத்தில் ஏதோ அவன் துக்கத்தில் இருக்கான்னா அவனுடைய மனசை அவனாகவே நீ இருந்து பாருங்கள், அவன் எப்படிப்பட்ட துக்கத்தை அனுபவிக்கிறான் என்று. அப்போ தான் நீங்கள் சர்வத்திர சமம் பசியதி, எல்லாவற்றையும் சமமாக பார்க்கக்கூடிய பசியத்தின்னு யார் பார்க்கிறானோ அவ்வாறு. யார் சுகம் வா எதிவா துக்கம் ஆத்ம உபம்யேன சர்வத்திர சமம் பசியதி அப்படின்னு அர்த்தம் பண்ணி அவன் இருக்கானே ச யோகி பரமோ மதஹா, அப்படிப்பட்ட யோகி, அவனை யோகின்னே சொல்லிட்டார். அப்படிப்பட்ட மனசு உள்ளவனை, அப்படிப்பட்ட ஆத்மாவைன்னே புரிஞ்சுக்கலாம் நம்ம. அதை வண்ண வண்ணன ஆண் பிள்ளையாக சொல்கிறேன் அப்படி இல்லை, அது பெண்ணாக கூட இருக்கலாம். அவன் சர்மத்தை சர்வ சர்வத்த சமம் பசியதி ச யோகின்னு போட்டிருக்கு. இந்த இடத்துல ச சனா ஆண்பாலைத்தான் குறிக்கும். ஆனால் பெண் பெண்களுக்கு இதெல்லாம் அப்ளிகபிள் இல்லையான்னு நினச்சிக்காதீங்க. சாதாரணமாக பகவத்கீதையில் சா அப்படி ஆண்னு சொல்கிறதெல்லாம் இந்த ஜீவாத்மாவை தான் சொல்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆத்மா அந்த ஆத்மா பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம். அப்படிப்பட்ட யோகியை எஸ் பரமோமதா, என்னை பொறுத்தவரையில் அவன்தான் உயர்ந்தவன். கிருஷ்ணனே சொல்கிறார், புரிஞ்சுதா? ஆத்ம உபம்யேன சர்வத்திர சமம் பசியதி யோ அர்ஜுன சுகம் வா எதி வா துக்கம் ச யோகி பரமோமதா. ஸோ மற்ற மற்ற மற்றவாளுடைய சந்தோஷங்களையும் சுகங்களையும் அவர்களாகவே இருந்து பாருங்கள், அனுபவித்து பாருங்கள். அப்படிப்பட்ட மனசு வந்து அவங்களுக்கு அந்த அப்படிப்பட்ட மனசு வந்ததுன்னா நீங்கள் எல்லோரையும் சமமாக பார்ப்பீர்கள். அப்படிப்பட்ட ஆத்மாவாக நீங்கள் மாறினால் அந்த அந்த ஆத்மாவை க கண்ணன் சொல்லுகிறான், அவன்தான் பரமா பரமோ, அவன்தான் உயர்வானவன். அந்த ஆத்மாதான் அவனேன்னு சொல்லாமல் அந்த ஆத்மாதான் உயர்வானது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறோம். நம்ம முப்பத்தி இரண்டாவது ஸ்லோகம். ஸோ நாற்பத்தேழு ஸ்லோகத்தில் ஆறாவது சாப்டரில் நாம் என்னென்ன பார்த்தோம்? முதல் ஸ்லோகம் பார்த்தோம். முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு ஆகிய நான்கு ஸ்லோகங்களை பார்த்துருக்கோம். இதிலிருந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் மெசேஜ் நமக்கு கிடைக்கிறது. சிலவற்றை நம்மால் ப்ராக்டிஸ் கூட பண்ண முடியும், செயல்படுத்தக்கூட முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.